இந்த ஜட்டி கிழவிக்கு கொழுப்ப பார்த்தீங்களா? இந்த ஜட்டி கிழவி அந்த டாக்டரு திவாகரனா அவர் பேர், அவர் நடிக்கிற பர்ஃபார்மன்ஸை பார்த்து இது வந்து குறையும் குத்தமும் சொல்லிக்கிட்டு தெரியுது. இந்த ஜட்டி கிழவி புக்கிங் ஆன புள்ளி கிழவி. அட புக்கிங் புள்ளி கிழவி, அவரை நீ கலாய்க்கிறது இருக்கட்டும், அவர் நடிப்பில் குறை கண்டுபிடிக்கிற குட்டப்பாவாடை ஜட்டி கிழவி, நீ மட்டும் ஷார்ட்ஸ் வீடியோவில் என்ன முகரக்கட்டையில் நீ நடிக்கிற? குழிக்குள்ளே போகிற வயசில் உனக்கு ரொமான்ஸ் சாங்கு கேட்குது, காதல் டூயட் சாங்கு கேட்குது. உனக்கு இப்போ தான் இலங்கைக்கு பறக்கணும்னு உனக்கு மிதக்கிற கனவெல்லாம் வருது. உனக்கே இப்படி வரும்போது அந்த திவாகர் வந்து உன்னோட வயசில் கம்மி தான். உனக்கு 55 வயசு ஆகுது கிழவி. உனக்கு அறிவு இருக்கா? மண்டையில் மூளை ஏதாவது இருக்குதா உனக்கு? பேரம்பேத்தி எடுத்தாச்சு. இந்த வயசில் உனக்கு காதல் பாட்டு கேட்குது, கண்டவனோட டூயட்டு கேட்குது, உன் மனசு அப்படியே அலை பாயுது. இப்படி இருக்கும்போது அந்த திவாகர் நடித்தா என்ன தப்பு இருக்குது சொல்லு பார்ப்போம். நீ குடும்பத்தோட உட்காந்து கண்டென்ட் நாடகம் போட்டு மக்களை முட்டாளாக்குறத விடவா அவர் எதுவும் பண்ணிட்டாரு? உன்ன மாதிரி பொய் வேஷம் போட்டுக்கிட்டு உன்ன மாதிரி கண்டவனுக்கு புக்கிங் ஆகிக்கிட்டா இருக்காரு அவர்? சொல்லு பார்ப்போம். ஏதோ பண்ணுறாரு. ஆக்டர் சூரி கஷ்டப்பட்டு தான் வாழ்க்கையில் முன்னேறினாரு, இல்லைன்னு சொல்லலை. நீ என்ன கஷ்டப்பட்ட நீ? ஆ, உன் டூயட்டு உன் ஷார்ட்ஸ் வீடியோலாம் பார்த்தா உன் வயசுக்கும் உன் சைஸுக்கும் கொஞ்சமாவது ஒத்து போகுதா? ஆ, உனக்கு மனசில் என்னமோ பெரிய திருசான்னு நினப்பு உனக்கு. கண்ணாளனே காணவில்லையேன்னு நீ கடந்து புலம்பும்போது அந்த திவாகர் உன்னோட வயசில் கம்மியானவர் தானே. அவர் பேசினா மட்டும் என்னடி தப்பு இருக்குது? அவர் இப்போ டூயட் போட்டால் மட்டும் என்னடி தப்பு இருக்குது? அவர் ரொமான்ஸ் சாங் போட்டால் உனக்கு எங்கடி குடையுது? ஏன் அவருக்கு எதுவும் புக்கிங் எதுவும் போட்டுட்டியா நீ புக்கிங் கிளவி? அடுத்தது அவரை வம்பிழுக்கிற உட்காந்துக்கிட்டு. முதல்ல நீ யாருன்னு முத தெரிஞ்சுக்க, நீ எப்பேற்பட்ட கிழவின்னு தெரிஞ்சுக்க. 55 வயசில் உனக்கு 25 வயசில் உள்ள ஆம்பளை கேட்குது உனக்கு. நீ எப்படி நீ மற்றவங்கள பேசிட்டு திரியிற சொல்லு பார்ப்போம். நீ மட்டும் அப்படியே உத்தமியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற, நீங்கள் அப்படியே பெரிய நடிப்பு திலகம் 10 மணி அப்படியே தில்லானா மோகனாம்பாள் பாட்டுக்கு ஆடுனாங்கன்னா, பரதநாட்டியம் ஆடினாங்கன்னா தரையே ரெண்டாக பொளந்துரும். அந்த அளவுக்கு இந்த அம்மா ஆக்டிங்கில் வெளுத்து வாங்கிடுவாங்க. 5 ரூபாய்க்கு நடிக்க சொன்னால் 500 ரூபாய்க்கு நடிக்கிற ஜட்டி கிழவி நீ. இதுக்கு பேச்ச பாரு, பேச்ச மூஞ்சு மொகர கட்டையும். உன் ஷார்ட்ஸ் வீடியோலாம் பாரு. பேரம்பேத்தி எடுத்த வயசில் நீ என்னமா போட்டு ஆடிக்கிட்டு கிடக்குற? ஆ? உன் மூஞ்செல்லாம் பார்த்தா ஏதோ விக்கல் சாங், அதுதான் என்னால் தாங்கிக்கவே முடியாது. அந்த விக்கல் எடுப்பா, விக்கல் எடுக்கிற வயசா கிழவி உனக்கு? கேட்குறேன். ஒரு வயசு வித்தியாசம் இல்லாமல் ஒரு சாங் எடுத்து பண்ணிக்கிட்டு அலையிற நாதாரி நீ. நீ திவாகரன் ஒரு பழத்தை எடுத்து திங்கிறார். ஏன் அவர் பழத்தை தானே எடுத்து தின்னு எடுத்த மாதிரி காமிச்சாரு? ஆ, உன்னைய மாதிரி எதுவும் ஊர் ஊராக போய் கொட்டையை போய்கிட்டு தெரியலையே எரும மாட்டு நாயை. இந்த பொம்பளைய பாருங்களேன், இது பண்ணுற அட்டகாசமே தாங்க முடியல. இது போடுற சாங்ஸ் என்ன, இது போய் அவர் பழத்தை எடுத்து திங்கிற ஆக்டிங்கை இது நக்கல் பண்ணி காட்டுதே. இது உட்காந்துக்கிட்டு அந்த பொமேரியன் நாய் மாதிரி ஒரு இதை வச்சுக்கிட்டு சுற்றி சுற்றி காட்டுது. ஆ, இவங்க நடிப்பு திலகமா, இவளுக்கு என்னத்தை நடிக்க தெரியும்? என்ன டப்பாங்குத்து ஆட்டம் ஆடுற நீ? ஆ, இந்த பொமேரியன் நாய் வாழை வாழை தூக்கிட்டு தூக்கிட்டு ஆடுற மாதிரி ஆட்டிக்கிட்டு இருப்ப நீ என்னமோ. அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் அப்படி தான் ஆடிக்கிட்டு திரிகிற படுபாவி நாயை. மற்றவங்கள விமர்சனம் பண்ணுறதுக்கு முன்னாடி நீ என்ன பிடுங்கிக்கிட்டு இருக்கன்னு நீ முத பாரு. நீயே ஊர்பட்ட கள்ளக்காதல் பண்ணிக்கிட்டு திரிகிற, உனக்கு இது தேவையா? நான் கேட்குறேன், உனக்கு இது தேவையா? மற்றவங்கள குறை சொல்கிறதுக்கு முன்னாடி உன் குடும்பம் எப்படி குதூகலமாக கும்மி அடிச்சுக்கிட்டு இருக்குன்னு பாரு. ஒன்று குத்தாலத்துக்கு போய் கும்மி அடிச்சுக்கிட்டு கை காலை முறிச்சுக்கிட்டு வந்திருக்குது. அடுத்தது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீ எங்கேயாவது ரூம் புக்கிங் பண்ண போயிடுற, புக்கிங் ஆன புள்ளி கிழவி. உன் லட்சணமே நீ இப்படி இருக்குது. மொத மற்றவங்கள குறை சொல்கிறதுக்கு முன்னாடி நீ எப்படி இருக்கிற? ஆ, நீ எப்படி இருக்க? ஏன் இப்போ இலங்கைக்காரனை விட்டுட்டியா? இப்போ திவாகருக்கு போயிட்டியா? அப்படியா? அவரெல்லாம் உன்னை திரும்பி கூட பார்க்க மாட்டாராம், சரியா? அதனால் மூடிக்கிட்டு போ கிழவி. மற்றவங்கள விமர்சனம் பண்ணுற மொகர கட்டையை பாரு. என்னமோ இந்த அம்மா பரதநாட்டியம் ஆடி கதகளி ஆடி இவங்க பெரிய புடுங்கிட்ட மாதிரி மூஞ்சு மொகரக்கட்டையும் பாரு. எச்சக்கலை நாயை வந்தனா எச்சக்காரி மூஞ்சில் துப்பிட போகிறேன். ஆளும் மண்டையும் சைஸையும் விடிய விடிய வீடியோ காலில் கிடந்து ஆடுற, ஆடி விட்டு இங்கே வந்து பெரிய நல்லவன் மாதிரி பேசுகிற. பகலானா பெரிய உத்தமி, நைட்டானா சிலுக்கா மாறிடுற உட்காந்துக்கிட்டு. ஆ, உனக்கு இந்த பேச்சு தேவையா? ம், உன் ஷார்ட்ஸ் வீடியோலாம் பார்த்தா பார்க்குற மாதிரியா இருக்குது? ஆ, சொல்லு பார்ப்போம். ஒரு நல்ல குடும்பத்து சாங் ஏதாவது பண்ணியிருப்பியா? எப்போ பார்த்தாலும் உட்காந்துக்கிட்டு அந்த பரட்டை மாதிரி இருக்கிற ஒரு பரட்டை மண்டை, அந்த பரட்டை மண்டையை விரித்து போட்டுக்க வேண்டியது, முன்னாடி தூக்கி முடியை போட்டுக்க வேண்டியது, என்னமோ ரொம்ப அழகுல இருக்கிற மாதிரி. நல்லா பஞ்சு மாதிரி இருக்கிற கொளுத்தி போட்டால் குப்பு குப்பு குப்புன்னு பிடிச்சிரும் பார்த்துக்க உனக்கு. ஒரு நாள் எவனாச்சும் உன்னைய கொளுத்தி போடாமையா விட்டுற போகிறேன் நீ பண்ணுற பிராடுத்தனத்துக்கு? இதில் உனக்கு வந்து புரோக்கரே உனக்கு எல்லாம் உடந்த எல்லாம் வாங்கி அனுப்பி வேற கொடுத்து அனுப்புவான்னு நினைக்கிறேன் பாதுகாப்புக்கு. எரும மாட்டு நாயை பேசுகிறா பாருங்க பேச்சு. இவ போடுறதே கண்டென்ட் நாடகம். இவளை எத்தனை பேர் அப்பாவி பாவம்னு நினச்சி ஏமாந்தவங்க கொள்ள பேர் இருக்குது லிஸ்ட்டு. ஆ?
அலையிற வெக்கம் கெட்டாத்தனமா பொம்பளைன்ட்டு. பேரம்பேத்தி எடுத்ததுக்கப்புறம் இவளுக்கு காதல். ஏண்டி உனக்கு பேரம்பேத்தி எடுக்கும்போது காதல் வரும்போது அந்த திவாகரனுக்கு நடிப்பு வரக்கூடாதா? அவர் என்னமோ நடிக்கிறாரு, அதுக்கு ஒரு திறமை இருக்குது, போய்கிட்டு இருக்காரு. உனக்கு எங்கே குடையுது? இந்தா உன் புருஷன் புரோக்கர்னு ஒருத்தன் திரியிறானே, ஆ அவனை போய் கழுவி கழுவி காரி காரி ஊற்று. அதை விட்டுப்புட்டு இங்கே ஏன் வர? ஆ ஏண்டி திவாகரன்ட்ட போகிற? ஏன் அவன் இது வேணுமா? டெய்லி காலையில் ஒரு கிளாஸ் வாங்கி குடி, உனக்கு புத்தி வருதான்னு பார்ப்போம். மூஞ்சு மொகரக்கட்டையும் பாருங்களேன், மற்றவங்கள விமர்சனம் பண்ணுறாங்களாம் அந்த மொகரக்கட்டை ஜட்டி கிழவி. 10 பாயம் தரேன்னா போதும், இவ என்ன மாதிரி ஆனாலும் ஸ்டில்லு கொடுத்து நிற்கிற கிழவி இவ. இவ மற்றவங்கள சொல்கிறத பாருங்களேன். இதெல்லாம் நியாயமாக இருக்குதா? ம் உட்காந்து 3 பேரும் கண்டென்ட் போட வேண்டியது, மக்களை ஏமாற்ற வேண்டியது, வசூல் வேட்டை போட வேண்டியது. அவன் கிழவன் எப்பெல்லாம் நடிப்பு போடணும், எப்பெல்லாம் வசூல் வேட்டை போடணுமோ அப்பெல்லாம் அந்த கிழவி வீட்டுக்கு போயிடுவான். இந்த கிழவியும் உட்காந்து ஒத்து ஓதிக்கிட்டு இருப்பா. அப்போ இவளை நம்பின உறவுகள் எத்தனை பேர் இவளால் ஏமாந்துருக்கீங்க? இவளை அப்பாவி, இவ பாவம், இப்படி அழுகிறாளே நினச்சி எத்தனை பேர் இவளுக்கு ஏமாந்து பணம் போட்டு ஏமாந்துருப்பீங்க. அன்றைக்கெல்லாம் ஒரு அம்மா பாவம் கஷ்டத்தில் இருக்கப்போ, இவா கஷ்டத்தில் இருக்கப்போ அந்த அம்மா உதவி பண்ணியிருக்குது. அந்த அம்மா கஷ்டத்தில் இருக்கும்போது கேட்டதுக்கு போனவே பிளாக் பண்ணி போட்டுட்டான். அப்பேற்பட்ட பொம்பளை நீ, உனக்கெல்லாம் என்ன அடுத்தவங்களை பேசுறதுக்கு உனக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குது? ம் அவர் திவாகரன் என்னமோ பண்ணிட்டு போகிறாரு. ஆ உன்ன மாதிரியா 7-8 புருஷையும் வச்சுக்கிட்டு பல ஆண் நண்பனுக்கு புள்ள பக்கம் போனேன்னு ஏதோ ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டு போனாரா? ஏதாவது வச்சாரா? ஏதாவது உங்களை மாதிரி கள்ளக்காதல் பண்ணிக்கிட்டு திரிஞ்சாரா? அவர் அவர் பாட்டுக்கு ஏதோ பண்ணிட்டு போகிறாரு. அவரை விமர்சனம் பண்ணுறதுக்கு நீ யாரு? நீ அதுக்கு ஒழுக்கமாக இருக்கியா? நீ மற்றவங்களை ஏமாத்தாமல் இருக்கியா? உன் நடிப்பு என்ன நடிப்பில் இருக்குது? நீங்கள் அப்படி ரொம்ப பெரிய KR Vijaya, பெரிய நடன பத்மினி, மொகரக்கட்டையை பாரு நாய். எப்போ பார்த்தாலும் அந்த இடுப்பையும் அந்த பேக்கையும் ஆட்டி ஆட்டி காமிச்சிட்டான்னா இவ பெரிய ஆட்டக்காரி மாதிரி ஆட்டக்காரி. ஆளும் மண்டையும் சைஸையும் பாரு. மொதல் அந்த பரட்டையை ஒன்று மொட்டையடி, இல்லைன்னா நல்லா விளக்கெண்ணையை வச்சு சீவி தலையை கொண்ட போடு. இருக்கிறது அந்த நார் மாதிரி தான் இருக்கும். அதை சும்மா இது விரிச்சு விட்டுக்கிட்டு சீனா போட்டுக்கிட்டு இருக்கும். நான் தான் நேரில் பார்த்துருக்கேன்ல, அது முடியும் முகரக்கட்டை லட்சணத்தையும் ஆள் சைஸையும் பாரு. நல்லா வரா ஏறிக்கிட்டு எவன் கிடைப்பான் கண்டென்ட்டுக்குன்ட்டு. ஏன் இப்போ உன்னைய கண்டென்ட்டில் சேர்த்துக்கலையா கலட்டு பைய? ஆ ஆளும் அதையும் பாரு. இது ஷார்ட்ஸ் எல்லாம் பாருங்க, இது வயசுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கோம். மூஞ்சும் மொகர கட்டையும் முக்காச்சோறு ஜட்டி கிழவி புக்கிங்கான புள்ளி கிழவி. வாயை குறைச்சிக்க, இல்லைன்னா வாய்க்கிலேயே விளக்கமாத்து குச்சியை விட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி விடுவேன் ஏடுபட்டவளை. அதாவது இவளே வந்து புரோக்கருக்கு கண்டென்ட்டுக்குன்னா இவளும் கண்டென்ட்டுக்கு யூஸ் ஆகிக்குவா. பத்தாவதுக்கு இலங்கைக்காரன், பத்தாவதுக்கு ஆண் நண்பன், பத்தாவதுக்கு 10 பவுன் கொடுத்தவன், பத்தாவதுக்கு கொத்தனார், பத்தாவதுக்கு சப்ளை, பத்தாவதுக்கு ஷேர் ஆட்டோக்காரன். ஐயப்பா மூச்சு வாங்குது நமக்கே சொல்லும்போது. இத்தனை இலவு எடுத்த கெட்ட கருமாந்திரமும் நீ பண்ணிக்கிட்டு மற்றவங்கள பற்றி பேசுகிறாங்களாம் மோவரக்கட்டை. இவங்க ரொம்ப நல்ல ஒழுக்கமானவங்கங்கிற மாதிரி. நல்ல மூஞ்சியை பாரு, நல்ல மீன் உரசுற மாதிரி உரசி புடுவேன் தரையில் போட்டு எடுவட்டவளை. எனக்கு ஆத்திரமாக வருது. இவ வந்து இவளே சரி கிடையாது, இவளே ரொம்ப உண்மையானவ கிடையாது. இவ மற்றவங்கள விமர்சனம் பண்ணுறத பாருங்களேன். 6 மணி 7 மணி ஆனால் எவனாவது புக்கிங் வந்தால் புக்கிங்கில் போகிற புக்கிங் கிளவி. இது முகரக்கட்டையை பாருங்களேன், நான் புக்கிங்கில் இருக்கேன், நான் புக்கிங்கில் இருக்கேன். குழிக்குள்ளே போகிற வயசில் உனக்கு புக்கிங் தேவை. பேரம்பேத்தி பெக்கு பார்த்துட்டு இப்போ போய் இவ புள்ள புக்க போகிறாளாம் இலங்கைக்காரனுக்கு. உனக்கு புள்ள, உனக்கு புள்ள வைக்கும் புள்ள எப்போ 60 வயசில் உனக்கு. அது மூஞ்ச பாருங்க, நல்லா உட்காந்து ஃபில்ட்ரு மூஞ்சி, நல்லா ஷார்ட்ஸில் ஃபுல்லாக பாருங்களேன், ஃபுல்லாக ஃபில்ட்ரு மூஞ்ச வச்சு ஃபில்ட்ரு போட்டுக்கிட்டு இந்த முகரக்கட்டைக்கு நான் கேட்குறேன், திவாகரனை சொல்கிறியே, நீ என்ன பெரிய நடிகனா, உன் மனசில் அதுவா இதுவான்னு கேட்குறியே, உன் மனசில் மட்டும் என்ன கொஞ்சம் குமரி நினப்பா? உனக்கு கிழவின்னு கொஞ்சமாவது தோணுதா? உனக்கு கிழவின்னு கொஞ்சமாவது தோணுதா? அந்த திவாகரன் உன்னோட வயசில் கம்மி தான், உனக்கு 55 வயசு ஆகுது கிழவி, உன்னோட அவன் கம்மி தான், இன்னும் கல்யாணம் ஆகலை. உனக்கு கல்யாணம் ஆகி பிள்ளைகள் பிறந்து உனக்கு பேரம்பேத்தி எடுத்து இந்த அடுத்த ஒரு புழுக்கைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு வக்கு இல்லை வக்கத்தனாயே. நீ மற்றவங்கள விமர்சனம் பண்ணிக்கிட்டு அவருக்கு மனசில் பெரிய நடிகன், உனக்கு மட்டும் என்ன மனசில் பெரிய திரிசான்னு நினப்பாடி? நான் கேட்குறேன், உனக்கு பெரிய திரிசா சோதிக்கான்னு ஓ மனசில் இப்படி பல நினப்பு வரும்போது ஏன் அவருக்கு வந்தால் என்ன கேடு? அதில் உனக்கு எங்கே குடையுது? வெக்கம் கெட்டவளை, மானம் கெட்டவளை, அட மானம் கெட்டவளை. ஆ புருஷனை வந்து அடுத்த ஒருத்தி கூட்டு போய் இந்த மதுரைக்குள்ளே அதே மதுரைக்குள்ளே வச்சு குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கா. அங்கே போய் இழுத்து போட்டு தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்கு உனக்கு வக்கு இல்லை.